எல்லாம் பைபிளை அப்படியே கரங்களை உயர்த்தி காட்டுங்க. பைபிள் அப்படியே கரங்களை உயர்த்தி காட்டுங்க, உயர்த்தி காட்டுங்க. இந்த பைபிள்ல பழைய ஏற்பாட்டில் இருக்கின்ற அத்தனை வார்த்தைகளும் இயேசு கிறிஸ்துவுக்காய் சொல்லப்பட்டது. யாருக்காய் சொல்லப்பட்டது? சொல்ல மாட்டீங்க. யாருக்காய் சொல்லப்பட்டது? இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்திற்கு வர வேண்டும், அவர் எல்லாரையும் ரட்சிக்க வேண்டும், எல்லாருடைய பாவங்களுக்கு நிவர்த்தி செய்ய வேண்டும், அதற்கு தன்னை 100% தூய்மையாக காத்துக்கொள்ள வேண்டும் என்று தேவனால் தீர்க்கதரிசிகள் மூலமாக, ஊழியக்காரர்கள் மூலமாக, ஞானதரிசிக்காரர்கள் மூலமாக, சொப்பனக்காரர்கள் மூலமாக பேசப்பட்ட அத்தனை வார்த்தைகளும் யாருக்கானது? இயேசு கிறிஸ்துக்கானது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கிறதுனால தான் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட அத்தனை வாக்குத்தத்தங்களும் நமக்கு உரியது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். இயேசு கிறிஸ்து இல்லாம நீங்க பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஒரு வாக்குத்தத்தத்தை கூட நீங்க என்ன செய்ய முடியாது, சுதந்திரிக்க முடியாது. நீங்க ஏமாந்து போயிருவீங்க, ஏமாந்து போயிருவீங்க. அது எதுவுமே உங்களுக்கு நடக்கவே நடக்காது. அல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப இயேசு கிறிஸ்து மிகவும் முக்கியமானவர். இயேசு கிறிஸ்து மிகவும் முக்கியமானவர். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவரோடு கூட ஐக்கியம் இன்று முக்கியம் என்று ஆண்டவர் நம்முடனே பேசுகின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தனிப்பட்ட வாழ்க்கையில் நாம் யாரோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறோம், நாம் எதோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்கிறதை நாம் உணர வேண்டும். குடும்பத்தில் நாம் உறுப்பினர்களாக இருந்து கொண்டு குடும்ப வாழ்க்கையில் நாம் முன்னேறி செல்ல வேண்டும் என்று தேவன் நியமித்திருக்கிறார். குடும்பங்களுக்குள் இருந்து கொண்டு நாம் யாரோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறோம், நாம் எதோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறோம். சபைக்குள்ளே வரும்பொழுது சபையாக சங்கமாக, இங்கே ஜாதிக்கு இடமில்லை, இங்கே பணக்காரன் ஏழை என்கிற வித்தியாசம் கிடையாது, இங்கே ஆண் என்றும் கிடையாது, பெண் என்றும் கிடையாது, இங்கே அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை என்கிற ஒரு சமநிலை பிரமாணத்துக்குள்ளே நாம் இருக்கிறபடினால் நமக்குள்ளே இங்கே இருக்கிற எல்லாருக்குள்ளும் என்ன ஐக்கியம் இருக்கிறது, எதோடு கூட ஐக்கியம் இருக்கிறது என்கிற நிதானம் இன்று நமக்கு வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதே சமயம் சபையோடு கூட இருந்து கொண்டு நாம் ஊழியங்களை செய்ய வேண்டும். ஊழியத்தில் நாம் எதோடு கூட ஐக்கியப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், நாம் எதை செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற நிதானம் நமக்கு இன்று உண்டாக வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதே சமயம் சமுதாயத்தில் நாம் போய் நிற்க வேண்டும். அங்கே இருந்து கொண்டு நாம் தேவனுடைய உன்னதமான தேவ சித்தத்தை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அப்ப சமுதாயத்தில் என்னுடைய ஐக்கியம் எதோடு கூட இருக்கிறது, நான் எப்படிப்பட்டவனாய் இருந்து நான் நடந்து கொண்டிருக்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கிற நிதானம் இன்று நமக்கு வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, கர்த்தர் ஆசீர்வதிப்பாருங்கிறது முடிஞ்சிட்டு நாம் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இப்ப தேவன் எதிர்பார்த்திருக்கிற உன்னதமான காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை ஆசீர்வதிப்பவர் இயேசுதானே, உன்னை ஆசீர்வதிப்பவர் இயேசுதானே. இந்த சவுல் அங்க மரண பயம் வந்த பிற்பாடு தன் பாவத்தை உணர்ந்துட்டு அவர் சொன்னாரு, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அர்த்தம், நீ பிறருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதற்காக அழைக்கப்பட்டவன். நீ பெரிய காரியங்களை செய்வாய், அதிலே மென்மேலும் பலப்படுவாய், அதாவது நிலைத்து நிற்பாய். உனக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை வைத்துக் கொண்டு நீ செய்கிற எல்லா காரியங்களும் உனக்கு வாய்த்து அதில் இனிமே தோல்வி இல்லாம வெற்றியில நிலைத்து நிற்பாய் என்கிற செய்தி தான் கடவுள் நம்முடைய திருச்சபைக்கும் திருச்சபை மக்களுக்கும் குடும்பங்களுக்கும் வெளியில இருக்கின்ற எல்லா கிளை சபைகளுக்கும் ஊழியங்களுக்கும் தரிசனமாக கொடுத்திருக்கிற அற்புதமான வார்த்தை. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? அப்படிப்பட்ட நல்ல அற்புதமான தேவன், அதிசயமான தேவன் நல்ல வார்த்தைகளை தரிசனங்களாக கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த தரிசனத்துக்கு ஒருத்தன் இடைஞ்சலா இருக்கான். யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த தாவீதுக்கு மகனா பிறந்த சாலமோன். இந்த தாவீதுக்கு பிறந்த சாலமோன், அவனுடைய காரியங்களை நாம் வாசிப்போம். அவன் அவனுடைய ஐக்கியத்தை எதோடு கூட வைத்திருக்கிறான். 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வாக்கியத்தை நாம் வாசிப்போம். 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வாக்கியத்தை நாம் வாசிப்போம். வாசிக்கலாமா?
No, 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது. அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று அவர் ஏற்கனவே சொல்லி இருந்தார். இந்த அருமையான தாவீதுக்கு மகனாய் இருக்கின்ற தேவனுடைய சித்தத்தை செய்யும்படி தேவனால் அழைக்கப்பட்ட தேவனுடைய ராஜ்யபாரத்தை சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த சாலமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாய் இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளோடு கூட நாம் ஐக்கியமாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவோடு கூட இருப்பதற்கு அழைக்கப்பட்ட நாம் இயேசுவின் கூட்டத்தார்களோடு கூட இருப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தாவீது பெரிய காரியங்களை செய்யும்படி எதிரி மூலமாக வாக்குத்தத்தமான வார்த்தையும் தரிசனத்தையும் பெற்றுக்கொண்டு முன்னேறி செல்லுகிறார். அவனுக்கு பிறந்த மகனிலே இந்த மகனை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இவனுக்கு சகலத்தையும் தந்தார். தாவீது மூலமாக சவதரித்த எல்லா விதமான பணம், பொருள், ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றையும் இந்த சாலமோன் பெற்றுக்கொண்டு விட்டார். பிற்பாடு இவன் தேவனிடத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது ஞானத்தை பெற்றுக்கொண்டான். நல்ல வச்சுங்களேன். எதை பெற்றுக்கொண்டான்? ஞானத்தை பெற்றுக்கொண்டான். அதற்கும் அதற்கு இடையில் நடந்த காரியங்களை பார்க்கும் பொழுது அவன் போகிற இடமெல்லாம், ஒன்னாவது வசனத்தை வாசிங்க, அதுக்கு முன்ன இருக்கிற வசனத்தை வாசிங்க. அந்த ராஜாவா இருக்கிற சாலமோன், தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ராஜாவாகிய சாலமோன், அவன் போற இடமெல்லாம், அவன் யுத்தம் பண்ற இடத்துல எல்லாம், அவன் எங்கெல்லாம் போறானோ அங்கெல்லாம் அவன் என்ன பண்றான்னா, ஒவ்வொரு தேசத்திலையும் பார்வோன் எகிப்து தேசத்துக்கு போனா பார்வோனுடைய பிள்ளைகளை பார்த்து ஆசைப்படுறான். மோவாப் தேசத்துக்கு போனா அங்க அவங்களுடைய பிள்ளைகளை என்ன செய்யறான்? ஆசைப்படுறான். அங்க வா. அம்மோனிய தேசத்துக்கு போனா அங்க அவங்க பிள்ளைகளை ஆசைப்படுறான். ஏதோமிய தேசத்துக்கு போனா அங்க அவங்க பிள்ளைகளை ஆசைப்படுறான். சீதோனிய தேசத்துக்கு போனா அங்க அவங்க பிள்ளைகளை ஆசைப்படுறான். ஏத்திய தேசத்துக்கு போனா அவங்களுடைய பிள்ளைகளை ஆசைப்படுறான். இப்படி எல்லா அந்நிய தெய்வங்களை பின்பற்றிக் கொண்டிருக்கின்ற, அந்நிய தெய்வங்களை வழிபட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் மீது ஆசைப்பட்டு இச்சைப்பட்டு அவர்களுக்காக தன்னை தன்னுடைய தரிசனத்தை என்ன செய்யறான்? வித்து போட்டு விட்டா. இது ஆண்டவர் பார்வையில ரொம்ப ரொம்ப மோசமானது, ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்கது. நம்முடைய ஐக்கியத்தை நாம் பலப்படுத்த வேண்டும் என்று இந்த நாளில் தேவன் நம்மிடத்தில் விரும்புகிறார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை அப்படியே புதிய தரிசனத்தோடு கூட இணைத்து பார்க்க வேண்டும். புதிய தரிசனத்திற்கு புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்களாக கர்த்தர் நம்மை வைத்திருக்கின்றார். ராஜாக்களும் ஆசாரியர்களும் கர்த்தர் வைத்திருக்கின்றார். நம்முடைய ஆலயத்தில் எப்போதுமே பாஸ்டர் விசுவாசிங்கிற வித்தியாசம் இருந்ததில்லை. கடவுள் எல்லோரையும் சமமாக நடத்தி கொண்டிருக்கிறார், உருவாக்கிக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த உருவாக்குதலை புரிந்தவர்கள் மாத்திரமே தேவன் பயன்படுத்தக்கூடிய அற்புதமான பாத்திரமாக நாம் இருக்க முடியும். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க? அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க? இல்லைன்னா நீங்க எப்படி இருப்பீங்களோ அப்படிங்கிறத இனி தொடர்ந்து நம்ம படிக்க போகிறோம். நிறைய காரியங்களோடு கூட தேவன் நம்மை பேச விரும்புகிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தல விளக்கத்தை பார்ப்போம். இந்த ஐக்கியம் சம்பந்தப்பட்டமான அப்போஸ்தல விளக்கம் என்ன? அதற்கு சாலமோனை பழைய ஏற்பாட்டில் ஒரு உதாரணமாக நாம் பார்க்கிறோம். அவன் தேவனுடைய உன்னதமான ஆலயத்தை கட்டுவதற்கு தேவனால் வேறு பிரிக்கப்பட்டவனும் அழைக்கப்பட்டவனும் ராஜ்யபாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறவனுமாய் அவன் இருக்கிறதை அவன் மறந்து போகிற அளவுக்கு அவன் போகிற இடமெல்லாம் ஆசை ஆசை ஆசை, இச்சை இச்சை இச்சை, அவன் விரும்பின காரியத்தை தானா அவன் என்ன செஞ்சான்? செயல்படுத்தி கொண்டிருந்ததுனால அவனுக்குள் இருந்த பரிசுத்த ஆவியானவன் அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை அவன் இழந்து விட்டு அவன் கிட்டத்தட்ட புறஜாதியானை போல அவன் என்ன செய்யறான்? மாறிவிட்டான். கிட்டத்தட்ட அவனுக்கு மனைவிகள் எத்தனை இருந்தாங்களோ? 1000 பேர் இருந்திருக்காங்க. அதுல மறுமனையாட்டியும் மனைவி சேர்ந்து மொத்தம் எத்தனை இருந்திருக்காங்க? 1000 பேர் இருந்திருக்காங்க. கணக்கே கிடையாது. அந்த அளவுக்கு அவன் என்ன செஞ்சிருக்கிறான்? தன்னுடைய ஐக்கியத்தை தேவன் கிட்ட இருக்கிறதுல இருந்து விட்டுட்டு அவன் என்ன செஞ்சிருக்கிறான்? பிசாசை பின்பற்றுகிறவர்கள், பிசாசை வழிபட்டுக் கொண்டிருக்கிறவர்களோடு கூட ஐக்கியப்படுத்திட்டான்.
இங்கே நாம் சபையாக இருக்கிறோம், இங்கே நாம் சங்கமாய் இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் இங்கே சபையில் இருக்கிறார்களா? இல்லை. நம்முடைய குடும்பங்கள் இங்கே சபையிலே குடும்பமாக இருக்கிறதா? இல்லை. மனைவி இருந்தா கணவன் இல்லை, கணவன் இருந்தா மனைவி இல்லை. அவர்கள் எங்கோ சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். நீ விசுவாசித்தால் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்பது தேவனுடைய நீதி. அந்த நீதிக்கு தக்கதாக நாம் பரிசுத்த ஆவியானவரோடு கூட ஐக்கியப்பட்டு நாம் தொடர்ந்து சத்தியத்திலே நடக்கிறோமா இல்லையா என்பதை நிதானிக்க வேண்டிய ஒரு கடைசி காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். என் சொந்த பந்தங்களை காணவில்லை. என் சொந்த பந்தங்களும் என் குடும்பங்களும் எல்லோரும் நிறைந்திருந்தால் இந்த சபை எவ்வளவு பெரிய சபையாக இருக்கும், இந்த கூட்டம் எவ்வளவு பெரிய கூட்டங்களாக இருக்கும். புதுப்பட்டி அசைக்கத்தக்கதாக, இடையகுளத்தை அசைக்கத்தக்கதாக, இன்னும் நான் போகிற எல்லா கிராமங்களிலும் மகத்துவமான காரியங்களை செய்வதற்காக தேவன் இங்கே நம்மை ஐக்கியப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி கரங்களை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை வாக்குத்தத்தங்கள்! உன் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன், உன் குடும்பம் விஸ்தாரமாகும், உன் சபை விஸ்தாரமாகும், உன் ஊழிய எல்லைகள் விஸ்தாரமாகும். அவர் பேசினாரே, நம் வார்த்தையை சுதந்திரித்துக் கொண்டோமே. உன் மதில்களை எடுப்பித்து கட்டுவேன் என்று சொன்னார். கட்டுகிறதுக்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கட்டுவதற்கு நான் என்னை தந்தேனே, இப்போ என்ன ஆயிற்று? என் குடும்பம் சிதறடிக்கப்பட்டு விட்டது, என்னுடைய வாழ்க்கை சிதறடிக்கப்பட்டு விட்டது. நான் ஊழியத்திற்காய் நான் நியமிக்கப்பட்டிருந்தேன். என்னை தேவன் அவர் என்னை எப்படி வைத்திருந்தார்? ஊழியத்தில் பங்குள்ளவராக வைத்திருந்தார். என் ஊழியம் என்னவாயிற்று? ஜெபம் இல்லையே, ஜெப கூட்டங்கள் இல்லையே. தேவன் அவருடைய ரட்சிப்பை அவர் கொண்டு செல்ல விரும்புகிறாரே, சுவிசேஷங்களை அறிவிப்பதற்காக என்னை அவர் தயார்படுத்திக் கொண்டிருந்தாரே, அதற்காக அவர் பரிசுத்த ஆவியானவரை கொடுத்தாரே, அபிஷேகங்களை கொடுத்தாரே, வல்லமைகளை கொடுத்தாரே, வரங்களை கொடுத்தாரே, என்ன ஆயிற்று? தெரியல, மறந்துட்டோம். ஞாபகப்படுத்துகிறார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் இன்று நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.